மழை தான் பெய்யுது, திடீர் புயல்லாம் அடிக்குது. அந்த பக்கம் திப்பு திப்புன்னு ஓடுது சார் லெஃப்ட் சைடில்.
நான் அதான் பயந்துட்டேன், என்னடா டப்பு டப்பு.
சார் பாவம் அந்த ரெண்டு ரக்கூன் என்ன பண்ணும் இப்போ?
சரி, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் யாரு?
சார் என்னதான் இருந்தாலும் அது ஒரு வாயுள்ள ஜீவன்ல.
இவ்வளோ பிரச்சனை
நான் போய் கதவை திறந்து விட்டுட்டா, இந்த பக்கமாக போய் பின்பக்கம் நம்ம கதவை திறந்து விட்டுட்டா கேப்டன் ரூமில் போய் படுத்து போய் சார். அது கேப்டன் இவ்வளோ பெரிய ரூம் வச்சிருக்காரு, ரெண்டு ரக்கூனை விட மாட்டாரா சார்? உங்கள் ஹாலில் படுக்க வச்சுக்கலாம் சார். சார் நான் உண்மையிலே கேட்குறேன், அது கீழே செத்துருக்கும் நேரம்.
உங்களை கூப்பிட்டதுக்கு இது தேவையாது.
நான் என் ரூம்லேயே பார்த்தேன், என்னடா சத்தம் பார்த்தா சைடில் காற்றெல்லாம் அடிக்குது.
நான் சடனாக என்னடா இவன்
நான் ஃபோனை வந்தோடனே மேனவரிங்கன்னு நினச்சேன், ஆங்கரை தூக்க சொல்கிறானுங்க போல இருக்கு அப்படின்னு.
என்னடா திடீர்னு டப்பு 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 டப்புன்னு சவுண்ட் அடிக்குதுன்னு பார்த்தா,
பரவாயில்ல சார், உங்கள் கண்ணாடி சுத்தமாகிடுச்சு. பாருங்களேன், தெள்ள தெளிவாக இருக்குது. அவ்வளோதான் சார். சரி நான் சொல்லியிருக்கேன்ல, இது ஒரு ஓ தாய் தண்டார் சார், இது ஒரு மானங்கெட்ட ஊர் சார். திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு புயல் அடிக்குது.
என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை உங்களுக்கு?
அடே அங்கே அவ்வளோதான், நார்மல் ஆகிடுச்சு. இந்த ஊரில் இருக்கவங்களாம் எப்படி வாழ்வான்? ரெயின் கோட் எடுத்துகிட்டு போவானா, குடை எடுத்துகிட்டு போவானா, ஜம்பர் எடுத்துகிட்டு போவானா? அவ்வளோதான் சார், நார்மல் ஆகிடுச்சு.
அடங்கப்பா சாமி, பச்சுன்னு அடிச்சு ரட்டம் டம்பு டப்பு.
எனக்கும் தெரியும், நானும் தான் உளுந்து அடிச்சுட்டு எந்திரிச்சேன். MAGGI மாதிரி இது வந்து இன்ஸ்டன்ட் புயல் சார். அவ்வளோதான், கடந்துருச்சு.
இவ்வளோ ஃபேர்வெல் ஆங்கர் எடுக்க போனான்னா இவன்.